தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சந்தைகளில் மணப்பாறை சந்தை ஒன்று.
மணப்பாறை மாட்டு சிறப்பு.
மாடு தான்.
ஆமாம்.
இதே வண்டி மாடு தான்.
ஆமாம்.
ஓகேங்க,
மணப்பாறை பூரா வண்டி மாடு, பசு மாடு எல்லாமே இருக்குது.
எல்லாமே சிறப்பு.
ஆமாம், எல்லாமே இருக்குது. மணப்பாறை சந்தை ஃபேமஸான சந்தை.
நீங்கள் வாங்க வந்திருக்கீங்க.
ஜோடி 65,000 சொல்லுறேன்.
65,000. என்ன இனம் இதெல்லாம்?
என்ன கண்ணாபுரம்.
என்ன இனம் மாடு? கண்ணாபுரம், அதாவது காங்கேயம்.
காங்கேயம்.
அந்த கூட்டத்தில் ஓடிடு. ஏய் அங்கே பாரு, வால் இல்லைங்க, பாவம் முடிஞ்சிருச்சு வால். தம்பி இது என்ன ரேட் சொல்கிறீங்க? 1 லட்சம். ரொம்ப பெரிய காலம்னா இதுதான். சத்தியமில்ல பாருங்க, 1,20,000. அப்பா எடுத்துட்டு வராங்க. ஏய் அப்பா, வரிசையாக வண்டி மாடுகளை பிடிச்சிட்டு வராங்க.
லுக்கா தெரியும், இளம் பொருளா தெரியும்.
இள மாடா. இதுக்கு இந்த வழியெல்லாம் இருக்காது இல்லைங்க எப்பவுமே.
வலிக்காது. பூ வச்சு பொட்டு வச்சு தாலி கட்ட கூட்டி போகிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அழகு பண்ணுறது.
ஆமாம் ஆமாம், புது பொண்ணு சந்தைக்கு வந்தால் அலங்கரிக்கணும்.
மாட்டு சந்தைக்கு வந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அழகு பண்ணுறது மாட்டு.
மாடு வாங்கியிருக்கோம்னா 40,000 ரூபா.
வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோ? 40,000. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் விராலிமலைலேருந்து வந்திருக்கோம்.
விராலிமலைலேருந்து.
நான் வியாபாரியாக வாங்கியிருக்கேன்.
ஆ, எவ்வளோங்க ஐயா சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கினீங்க?
நான் 37 ரூபா வில சொன்னாங்க, 32க்கு வாங்கினேன்.
இது போல் மாடுகள் தான் லாரி டெம்போவில் வரும். இதெல்லாம் கேரளா அந்த சைடு போகிறது. எல்லாம் கட்டிங் தான். இதெல்லாம் கறிக்கு போகும். சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகள் இருக்குல்ல, எல்லாமே கறிக்கு தான்.
சொன்னேன்.
உள்ள அவங்களுக்குள்ள துண்டுக்குள்ளே எவ்வளோண்ணா ரேட்? எவ்வளோ ரேட்டு சொன்னீங்க துண்டுக்குள்ளே?
90 ரூபா சொன்னேண்ணா.
90. அவங்க எவ்வளோ கேட்டாங்க கைக்குள்ளேயே?
அவங்க கைக்குள்ளே 75 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைட்லேருந்து மணப்பாறை சந்தைக்கு மாடு போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு காளை மாடை பயங்கரமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உலக புகழ்பெற்ற மணப்பாறை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய காளைகள்லாம் வந்திருக்குங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளைகள், இனப்பெருக்க காளைகள் நிறையா வந்திருக்கு. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சந்தைகளில் மணப்பாறை சந்தை ஒன்று. பாருங்கள் எவ்வளோ பெருசு காளையை பாருங்கள். வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஜல்லிக்கட்டு காளைகள் நிறையா வந்திருக்கு. கறவை மாடு எல்லாம் வரும். கூட்டமும் அதிகம், நிறைய பேர் வருவாங்க இந்த சந்தையில். வார வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த சந்தை கூடும். பேட்டி எடுக்க முடியுமா என்னன்னு தெரில, நான் உங்களுக்கு நேரில் போய் கேட்குறேன். மணப்பாறை சந்தையில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் ஜல்லிக்கட்டு காளை, முரட்டுத்தனமான காளை மாடுகள் எல்லாம், தரமான மாடுகள் எல்லாம் வந்திருக்கு. பாருங்க, HF மாடும் ஒன்று வந்திருக்கு. ரெண்டு பொலிக்காலை சொல்லுவாங்கள்ல, HF ஜெர்சியில் அது ரெண்டு நிற்கிது. இது ஜல்லிக்கட்டு காளை. அங்கே பாருங்கள் ஃபுல்லாக அவங்களுக்கு அப்படியே ஜல்லிக்கட்டு காளை தான் நிற்கிது. அந்த கார்னரில் மூலையில் பசுக்கள் இருக்குது. ஃபுல்லாக ஜல்லிக்கட்டு தான். ஃபுல்லாக அங்கே பார்த்தீங்கன்னா மாடுலாம் வியாபாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வாங்கின மாடு வியாபாரிகள். பசுக்கள், காளை எல்லாமே இருக்கும். அது போல் எருமை எல்லாமே இருக்கும். இந்த இடத்துல வாங்கி கட்டியிருப்பாங்க. சரியான காளை ஒன்று போகுது.
சந்தைக்கு வந்ததுலேயே ரொம்ப பெரிய காளைனா இதுதான். செம்மையாக இருக்குது. திமில பாருங்க. எவ்வளோண்ணா சொல்கிறாங்க?
இது எவ்வளோ கேட்குறோம்? எவ்வளோ கேட்குறோம்? 1.20.
1,20,000. பா, காங்கேயம். திமில மட்டும் பாருங்கப்பா. 1,20,000. ஐயா தான் கொண்டு வந்திருக்காப்புல. நீங்கள் விலை கேட்க வந்தீங்க. பார்த்தீங்கன்னா ஜோடியாக ரெண்டு காங்கேயம் கண்ணபுரம் காளைன்னு சொல்லுவாங்களே, அது வந்துருக்கு பாருங்க. அண்ணா வணக்கண்ணே.
சொல்லு தலைவரா.
எந்த ஊர்லேருந்து மாடு விற்க வந்திருக்கீங்க?
தோரங்குச்சிலேருந்து தலைவரா.
இது எவ்வளோங்கண்ணா சொல்கிறீங்க ஜோடி?
ஜோடி 65,000 தலைவரா.
65,000. என்ன இனம்ண்ணா இதெல்லாம்?
என்ன தலைவரா?
என்ன இனம் மாடு?
கண்ணாபுரம்.
கண்ணாபுரம், அதாவது காங்கேயம்.
காங்கேயம்.
இது பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
பல்லு சேரல தலைவரா.
சேரல இன்னும்.
சேரல.
சேரல. ஓகே. எவ்வளோ வரைக்கும் கேட்குறாங்க?
ஏழு வந்து 60 வரையும் கேட்குறாங்க தலைவரா.
60 வரையும் தான். உங்களுக்கு கட்டுப்படி ஆகல.
ஆ, கட்டுப்படி ஆகுது தலைவரா.
நீங்கள் ஏதாச்சும் பழக்கிருக்கீங்களா? ஏறு அது போல் பழக்கிருக்கீங்களா?
என்ன தலைவரா?
ஏறு பழக்கிருக்கீங்க.
ஆ, ஏறு பழக்கிறது தலைவரா. ஆ ஆ
அதெல்லாம் நீங்கள் விற்றுட்டு போயிடுவீங்க. ஓகே. 60 ரூபாய்க்கு மேலே வந்தால் விற்றுருவீங்க.
ஆ, வித்துருவோம் தலைவரா.
ஓகே. இது ஏர்லாம் பழக்கிருக்காங்க.
பேட்டி கொடுக்குறேன்.
வண்டி பழக்கிருக்கீங்களா? இல்லை, ஏர் மட்டும்.
ஆ, வண்டி பழகல தலைவரா. ஏறு மட்டும் பழகிறது.
ஓகேங்கண்ணா. ரெண்டும் பார்த்தீங்கன்னா சேம் ஹைட்டில் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது.
யூடியூப்ல ஓட்டு விட்றாரு உன்னை.
உங்கள் பேருண்ணா?
சேகர் தலைவரா.
ஓகே. இந்த இடத்துல ஃபுல்லாக காளைகள் தான். இங்கே பார்த்தீங்கன்னா HF காளை. பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி விற்பனை கொண்டு வந்திருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை காளை வந்திருக்கு. தஞ்சாவூர் குட்டைன்னு சொல்லுவாங்க. கொம்பு பாருங்க. இது எவ்வளோங்கண்ணா ரேட்டு? 52,000. தஞ்சாவூர் குட்டை தானே அது? கண்ணாபுரம். ஓ சரி. மணப்பாறை சந்தையில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி அப்புறம் ஜோடியாக சேர்க்குற சின்ன சின்ன காளை ஜோடிகள் விற்கிற இடம் போல். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஜோடிகள் தான் இருக்குது. சின்ன சின்ன காளைகள் ஜோடி சேர்த்தது. அங்கே பாருங்கள், அழகழகாக செவலை மயிலை, இங்கே ரெண்டு செவலை, சரி இங்கே ரெண்டு மயிலை, அது போல் இருக்குது. அங்கே பசு கெடேரிகள் கன்று குட்டிகளும் அங்கே இருக்குது பாருங்கள்.
பசு கெடேரி கன்றுகள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் விற்பனைக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகள் இருக்குங்க விற்பனைக்கு. அதாவது காளை கண்ணுக்குட்டிகள், ஃபுல்லாக காளை கண்ணுக்குட்டிக்கு தான், சின்ன சின்னதாக ஃபுல்லாக அதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10,000 இதிலே கிடைக்கும். பாருங்கள், இதெல்லாம் பிறந்த கண்ணுக்குட்டி, எல்லாம் கட்டிங் தான், கறிக்கு போயிடும். எல்லாம் பாருங்கள், பிறந்து ஒரு மாதம் 2 மாதம்குள்ளே தான் ஆகும். எல்லாம் கட்டிங் தான், இதெல்லாம் கறிக்கு போகும். இதுதான் மணப்பாறை சந்தை நிலவரம். இந்த சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகள் இருக்குல்ல, எல்லாமே கறிக்கு தான். கூட்டத்தை பாருங்க, அப்படியே அவ்வளோ கூட்டம், சக்கா கூட்டம் வந்திருக்கு. இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? 1 லட்சம் ரூபா. HF பொதிக்காலை செமையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே காங்கேயம் காளை. இங்கே எருமை, நாட்டு எருமை. இங்கே பாருங்க, கொம்பை பாருங்க, இதெல்லாம் ரேர். பார்த்தீங்கன்னா டெம்போவில் இப்போ தான் சந்தை திறந்து மாடுலாம் உள்ளே வருது. காங்கேயமும் மலிக்கரும் தெரியுது. சந்தையில் மாடு திறந்தோடனே, இந்த இதெல்லாம் திறந்தோடனே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனோடனே டெம்போவில் இங்கெல்லாம் கொண்டு வந்து இது போல் மேடு இருக்கும், அங்கே தான் மாட்டெல்லாம் இறக்குவாங்க. உள்ளே வரவும் வெளில போகவும் மாட்டுக்கு இவ்வளோ ருபீஸ்னு வசூல் பண்ணுவாங்க. இதெல்லாம் மாடு வாங்கி மார்க் போட்டுட்டாங்க வியாபாரிகள், அவங்களுக்கு அடையாளம் மார்க். வேறு காளை பசு, காங்கேயம் பசு வந்திருக்கு பாருங்க, செமையாக இருக்குது. நல்லா தோரணையாக இருக்குது பாருங்க, ராஜ கம்பீரமாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பசு மாடுகள் வாங்கி கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு காளை பாறையில் கட்டியிருக்கு. முகத்தை பாருங்க, ஆட்டிக்கிட்டு கோபமாக இருக்குது. பாருங்க, வரிசையாக வண்டி மாடுகளை பிடிச்சிட்டு வராங்க. 1 2 3 4 3 ஜோடி.
முன்னாடி போய் பாரு.
என்ன ரேட் சொல்கிறீங்க? 1 லட்சம். எந்த ஊர் நீங்கள்? பக்கத்து ஊர் தான், மணப்பாறைக்கு பக்கத்தில். 1 லட்சம் ரூபா. பல்லுப்பா? பல்லு சேர்ந்துடுச்சு. அவனோட அவன் எவ்வளோ சைஸ் இருக்கான் பாருங்க, பிடிச்சிட்டு இருக்காப்புல. ரெண்டும் மயில.
நீங்கள் வளர்க்குறீங்களா வீட்டில்? இது போல் எவ்வளோ வளர்க்குறீங்க? 2 ஜோடி. ஓகே. பார்த்தீங்கன்னா ஐயா ஒரே ஒரு காளைக்கன்று கொண்டு வந்திருக்காரு. ஏன் இந்த காளைக்கன்று எவ்வளோங்க ஐயா?
எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேண்ணா.
கேட்டுட்டு இருக்காங்க ஐயா.
20 ரூபா சொல்கிறாங்க.
20,000. ஓ, நீங்கள் விலை பேச வந்திருக்கீங்க. என்னத்துக்கு வாங்கிட்டு போல வளர்க்கலான்னு இருக்கீங்க?
இது பாய்ச்ச மாட்டுக்கு.
பாய்ச்ச மாட்டுக்கு பொதிக்காலன்னு வாங்கல, இனப்பெருக்கத்துக்கு.
ம் ஆமாம்.
ஓகே.
ம்
20,000 எவ்வளோ கொடுத்தா வேறு வாங்கலாம்?
நான் 15 ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன், வர மாட்டேங்குது.
15 ரூபாய்க்கு வரமாட்றாங்க. சரி, செமையாக இருக்குது பாருங்கள். ஒரு வருஷத்துக்குள்ளே தானே இருக்கும். 8 மாதம் 6 மாதம் 5 மாதம்தான்.
சும்மா 4-5 மாதம் கன்று தான்.
பார்த்தீங்கன்னா கன்று போட்ட மாடு, காலை கண்ணோட பா கன்று போட்டு ஒரு வாரம் தான் ஆகும். செமையாக பாயுது காளை மாடு மாரி.
4 இருக்குது.
கண்ணுக்குட்டிக்கு பல்லு செக் பண்ணி பார்க்குறாங்க. இது போல் மாடுகள் தான் லாரி டெம்போவில் வரும். இதெல்லாம் கேரளா அந்த சைடு போகிறது மாடுகள்.
நமக்கு அந்த ஒத்து வராது.
ஃபுல்லாக போகுது பாருங்கள் லாரி ஃபுல்லாக.
அவர் போகும்போது போயிடும், ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடும் அப்படின்னு புடிச்சுக்கிட்டாரு ஆளை. மாடு ஏற்றி ஏற்றியாங்க.
சந்தையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட பேட்டியே கேட்க முடியாது. இங்கே வந்து பரபரப்பாக இருக்கும். மற்ற சந்தையை காட்டிலுமே ரொம்ப பரபரப்பாக இருக்குங்க. வேலை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பேட்டிலாம் அதிகமாக எடுக்க முடியாது. கேப் கிடச்சா எடுக்கிறேன். ஃபுல்லாக வண்டி மாடு வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மாடு கட்டியிருக்குல்ல. இதெல்லாம் விலை பேசி வாங்கியாச்சுங்க. எவ்வளோ மாடு பாருங்க, எல்லாமே கேரளா. இதுக்கப்புறம் நம்ம போக போகிறது கறவை மாடுகள்லாம் பார்க்க. இங்கே தான் கறவை மாடுகள்லாம் கூடும். பேட்டிலாம் எடுக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவ்வளோ கூட்டம், பேசிக்கிட்டே இருக்காங்க பேரும். நான் முடிஞ்ச அளவுக்கு கேட்குறேன். மாடை மட்டும் பார்த்துட்டு இருங்க. எல்லாமே பிஸியாக நடந்துட்டு இருக்கும். ஐயா ஒரு கறவை மாடு ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது எவ்வளோங்க ஐயா சொல்கிறீங்க? 27,000 சொல்கிறாங்க ஐயா. முடிவா. இதெல்லாம் வாங்கியாச்சு, பெயிண்ட் அடிச்சுட்டாங்க. இதெல்லாம் வாங்கி கேரளா சைடு போகும். ஒரு தட்டி பார்த்து வாங்குறாங்க பாருங்க. மாட்டை தட்டி தடவி இந்த இதெல்லாம் செக் பண்ணுறாங்க பாருங்க.
4 பல்லு மாடா. உடம்ப தட்டி ஏதாச்சும் குறை இருக்கான்னு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. கண்ணுக்குட்டி இல்லையா, கம்மல மாடு கண்ணுக்குட்டியோட கொண்டு வந்திருக்காங்க. இது எவ்வளோங்கண்ணா சொல்றீங்க ரேட்டு? 40,000த்துலேருந்து வந்து 37,000 ரூபாய் கேட்குறாங்கன்னு அண்ணா சொல்கிறாங்க. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா பால் ஊற்றுது. இது எவ்வளோங்கண்ணா சொல்கிறீங்க?
மாடு வாங்கியிருக்கோம்ண்ணா.
வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோ?
40,000 ரூபா.
40,000. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் விராலிமலைலேருந்து வந்திருக்கோம்.
விராலிமலைலேருந்து. ஓகேண்ணா. எவ்வளோண்ணா பால் கறக்கும்?
பால் வந்து 5 4 சொல்லியிருக்காங்க.
5-4 சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிகள் நல்லா காளை கண்ணு ஓட்டிகிட்டு போகிறாங்க வாங்கி. ஒரு வாரம் ஒரு மாத கண்ணு இதெல்லாம் கட்டிங் கறிக்கு வாங்கிட்டு போகிறாங்க. அண்ணன் ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணா, எவ்வளோண்ணா? 35,000. ஓகே. கெடேரி கண்ணு. இங்கே ஒரு கறவை மாடு வந்திருக்கு. கறந்து பார்க்குறாங்க பாருங்கள் மடியை. கம்மலை மாடு, கண்ணுக்குட்டி இல்லாத மாடு. பால் எல்லா காம்பளையும் வருதான்னு செக் பண்ணுறாப்புல அண்ணன். நல்லா வருது. இதெல்லாம் ஃபுல்லாக கெடேரி கன்றுகள் வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கெடேரி கன்று. ரேட்டு விசாரித்த வரையும் இதெல்லாம் ஒரு 5,000த்துலேருந்தும் 10,000 15,000 30,000 வரையும் ப்ரீடை பொறுத்து வாங்கிட்டு போகிறாங்க. ஐயா உங்களது எவ்வளோங்க ஐயா? இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க உங்களது?
இதா 6,500.
6,500. கெடேரி எல்லாம் புது கயிறு போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க. ஒரு 10,000 இருந்தாலே நல்ல மாடுகளை ஓட்டிட்டு போகலாம். இங்கே ஒரு கொட்டா ஃபுல்லாகவும் இந்த கெடேரி பசுக்கள் தான். இது வியாபாரி ஒருத்தவங்க போட்டிருக்காங்க போல். உள்ள ஃபுல்லாக கெடேரி பசுக்கள் தான். இதெல்லாம் மோஸ்ட்லி வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்க விவசாயிகள். வாங்கிட்டு போய் நம்ம ஒரு 1 இயர் 2 இயர் வளர்த்தா அதற்கான பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். பாருங்க, கால் அச்ச மாடு செக் பண்ணுறாங்க, பல்லு பார்க்குறாங்க பாருங்க, பல்லு பார்த்து வாங்குறாங்க.
பேட்டி தரீங்களா? எவ்வளோக்கு என்ன விற்க வந்திருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களாங்க ஐயா?
ஆ, வியாபாரியா வாங்கியிருக்கேன்.
ஆ, எவ்வளோங்க ஐயா சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கினீங்க?
நான் 37 ரூபா விலை சொன்னாங்க, 32க்கு வாங்கினேன்.
ஓ சரி சரிங்க.
சேர்த்துக்கணும் 37 ரூபா நான் பிடிச்சிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
இது எப்படிங்க ஐயா கறக்குதுங்களா?
இல்லை, கறக்கலை. செனை மாடு.
ஓ, சென மாடு. எத்தனை மாதங்க?
செனை மாடு. செனை 7 மாதம் செனை.
7 மாதம். சரிங்க. எந்த ஊருங்க ஐயா நீங்கள்?
பல்லு 6 பல். நான் பக்கத்தில் மேட்டுக்கடை, பொய்யாமணி சித்தப்பட்டி.
உங்கள் ஓகே, பேருங்க ஐயா?
மணிமுத்து.
ஓகேங்க ஐயா.
ம்.
37,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 6 பல்லு மாடு, செனையாக இருக்குது. 7 மாதம் போய் நல்லா கறவனை எவ்வளோ கறக்குங்க?
இது 4 3 கறக்கும்.
4 3 கறக்கும்.
4 3 கறக்கும்.
ஓகேங்க. இதுதான் ஃபஸ்ட்டு போய்.
இதுதான் ஃபஸ்ட்டு போவோம். ம் சரி.
ஓகேங்க. முதல் ஈத்து மாடு போனால் கொம்பு சீவிட்டு இருக்காங்க.
அப்போ வர போடட்டேன்.
என்னப்பா அது?
எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மாடு பெண்ணுக்கு வந்து பூ வச்சு பொட்டு வச்சு தாலி கட்ட கூட்டி போகிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அழகு பண்ணுறது.
ஆ, எதுக்குங்க கொம்பு சீவுறது? ஆமாம் ஆமாம், புது பொண்ணு சந்தைக்கு வந்தால் அலங்கரிக்கணும்.
மாட்டு சந்தைக்கு வந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அழகு பண்ணுறது மாட்டுக்கு அழகு சாதனை.
ஆ
பெண்களுக்கு எப்படி அழகு சாதனை பண்ணுறாங்களோ அது மாதிரி ஆண்களுக்கும் மாட்டுக்கு அழகு சாதனை பண்ணுறோம்.
ஆ. நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மேக்கப்பு?
ஆமாம், நான் 15 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
15 வருஷமா. ஓகேங்க. எவ்வளோ சார்ஜ் இதுக்கெல்லாம்?
சார்ஜ் கம்மியாக,
கம்மி தான். ஓகேங்க. மாட்டோட கொம்பை பொறுத்து.
மாட்டோட பொறுத்து.
ஓ சரி சரிங்க.
வேலையை பொறுத்து காசு.
வேலையை பொறுத்து. இப்போ உங்கள் மாட்டு சீவுறாங்க.
ஆமாம்,
ஓகேங்க.
நம்ம மாடு தான் இது.
இது வந்து எதுக்காண்டி சீவுறது முக்கிய காரணம்?
அதாவது அழகுபடுத்துறதுக்கு.
அழகா இருக்க
ஆ
முதைக்கு இருந்ததுக்கு இப்போ மாடு போட்டிருக்கு.
அழகுபடுத்துறது
ஆமாம், இந்த கொம்பு
அதனால்
மாட்டுக்கு இல்லை, மனுஷனுக்கு நகை வெட்டுறது மாதிரி மாட்டுக்கு கொம்பு நறுக்கி விடுறது.
கொம்பு. ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம், மனிதர்களுக்கு முடி வெட்டுறாங்க, நாங்கள் மாட்டுக்கு முடி வெட்டுறோம்.
ஆ ஓகேங்க.
அவ்வளோதான் வித்தியாசம்.
இதுக்கு நகை வெட்டுற மாரி தான்.
இல்லை, நகை வெட்டுறது மாதிரி.
அப்பப்போ இது பண்ணணும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
ரொம்ப குறைச்சி விட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஓகே.
பார்வைக்கு லுக்கா தெரியும், இளம்பொருளா தெரியும்.
இலை மாடா. இதுக்கு இந்த வலியெல்லாம் இருக்காது இல்லைங்க கொம்பு சீவு?
வலிக்காது.
வலிக்காது.
இது கொம்பு இல்லை
கொடுத்துருக்கிறது எங்களுக்கு தெரியும்,
அது தெரியும் உங்களுக்கு.
இல்லை, நகை வளர்ந்ததை தானே வெட்ட போகிறேன்.
எந்தெந்த இடத்துல கொடுத்துருக்குறது எங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாங்க.
இல்லை, அது மாதிரி இது.
மணப்பாறை வந்தால் உங்களை பார்க்கலாம். உங்கள் பேர், உங்கள் நம்பர் சொல்லுங்கள். உங்கள் பேர், நம்பர் சொல்லு.
என் பேர் மகாலிங்கம். 76 0 32
91 76 ஆ
934.
93 4.
ஆ 4. ஓகே. கீழே உள்ளது. ஆ, மேலே உள்ளது மகாலிங்கம். சரிங்க ஐயா.
அதை இந்த பக்கட்டும் இந்த பக்கட்டும் எடுத்தோடனே வர்ற மாதிரி எழுதி வைக்கணும்.
ஐயா உங்கள் நண்பரா?
இல்லை, நம்ம கூப்பிட்டு,
நாங்கெல்லாம் நண்பர்கள்.
ஓ, நீங்களாம். சரி சரி.
ஆமாம், கூப்பிட்டு நமக்கு உடனே அடிக்கணும்னா உடனே வந்துடுவார், எதிர்பார்க்க மாட்டார்.
வந்துடுவேன்.
மாட்டுக்கிட்ட போ, நான் வாரேன் பாரு.
அங்கங்கே ஆர்டர் கிடைச்சா போயிடுவேன்.
ஆ,
ஒரு நாளைக்கு இப்போ வந்தால் எத்தனை மாடு செய்வீங்க சந்தையில்?
ஒரு மாடுக்கு செஞ்சோம்னா 20 மாடு செய்யலாம், 10 மாடு செய்யலாம், வேலையை பொறுத்த வரைக்கும்.
ஒரு வாரம். ஓ சரி சரி. கொம்பை பொறுத்து.
கொம்பை பொறுத்து.
ஓகே.
பெரிய கொம்பு இருந்தால் உடைக்கணும், சிறுசாக இருந்தால் இது மாதிரி இருந்தால் 5 மாடு 6 மாடு செய்யணும்.
ஆ,
உங்களுக்கு தான் எங்களுக்கு பெரிய டீலர், மாடு வாங்குற டீலர்.
இல்லை, பாரம்பரியமாக விலை பேசுறது துண்டு கயிறு.
துண்டுக்குள்ளே வச்சு வேலை பேசிப்பாங்க பேரம்.
இது பாரு மாடு ஓட்ட தான் மாடு எத்தனை வாங்கி இருக்கோம் நாங்க.
ரெண்டு கெடேரி தானே? எப்படி இருக்குங்க ஐயா உங்களுக்கு பார்க்க மாடு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? எவ்வளோ சொல்கிறாங்க ஐயா?
36.
36. நீங்கள் கேட்டு பார்த்தீங்க ரேட்டு எவ்வளோ சொல்கிறேன்?
ஆமாம்,
நீங்கள் எவ்வளோ கேட்டீங்க?
30,000க்கு தர மாட்டேங்கிறாங்க.
தர மாட்டுறாங்க ஐயா. ஓகேங்க. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா.
ஏன் அவ்வளோ தூரத்துலேருந்து மணப்பாறை வர?
நான் மாங்குடி கருப்பையா.
ஆ
மணப்பாறையிலேருந்து மாடு வாங்குறது, விற்கிறது, ஏற்றுறது.
ஆ அதெல்லாம் வந்திருக்கீங்க.
அந்த
சரிங்க. நீங்கள் ஏதாச்சும் வாங்கிட்டு போயிடுவீங்களாண்ணா?
ஆ வாங்கி
ஓகேங்க, ரொம்ப நன்றிண்ணா. ஐயா 36,000 சொல்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா கை போட்டு பேரம், சந்தை பேரம் இதுதான்.
சொன்னேன்
உள்ள அவங்களுக்குள்ள ஒரு ரகசியமாக வேலை பேசிப்பாங்க.
வச்சுக்கிட்டே சொல்லிட்டு முதலாளி
என்ன பேசுகிறாங்கன்னு மனசுக்குள்ளேயும் அவங்க தான் தெரியும். இந்த மாட்டுக்கான ரேட்.
உங்களுக்கு அவரு கொண்டு போய் வளர்க்க.
துண்டுக்குள்ள எவ்வளோண்ணா ரேட்? எவ்வளோ ரேட்டு சொன்னீங்க துண்டுக்குள்ள?
90 ரூபா சொன்னேண்ணா.
90. அவங்க எவ்வளோ கேட்டாங்க கைக்குள்ளேயே?
அவங்க கைக்குள்ள 75 ரூபாய் கேட்குறாங்க.
ஓகே ஓகே. அடுத்தவங்க வந்து கை கொடுக்குறாங்க பாருங்க. இதுதான் சந்தையில் நடக்க சுவாரஸ்யமான ஒரு தந்திரமான வியாபாரம். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த வண்டி மாட்டுக்கு பல்லு பிடிச்சி பார்க்குறாங்க. நல்லா ஜோடி பல்லு பிடிச்சி பார்க்குறாங்க. சுழி எல்லாம் செக் பண்ணிக்கிறாங்க.
எடு.
ஆ எவ்வளோங்க ஐயா ரேட்டு?
ரேட்டு 1.30 சொல்கிறோம்.
எவ்வளோ கேட்குறாங்க?
1.20 கேட்குது.
பல்லுங்க ஐயா?
பல்லு அவார் பல்லு.
6-6 பல்லு.
அவார் பல்லு.
ஓகேங்க ஐயா. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? மணப்பாறை.
மேலூர்.
மணப்பாறை சிறப்புனா என்ன?
மணப்பாறை மாட்டு சிறப்பு.
மாடு தான்.
ஆமாம் ஆமாம்.
இதே வண்டி மாடு தான். ஓகேங்க.
மணப்பாறை பூரா வண்டி மாடு, பசு மாடு எல்லாமே இருக்குது.
எல்லாமே சிறப்பு.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
ஓகே.
மணப்பாறை சந்தை ஃபேமஸான சந்தை.
நீங்கள் வாங்க வந்திருக்கீங்களா என்னது?
வாங்க வந்திருக்கோம், வாங்கியிருக்கோம்.
ஏதாவது கிடச்சிதுங்களா? வாங்கியிருக்கீங்க. என்ன மாடு?
ஆ, ஒரு பசு கன்று விட்டு ரெண்டு வாங்கியிருக்கோம், ரெண்டு காளை மாடு வாங்கியிருக்கோம், 4 வாங்கியிருக்கோம்.
ஓகே, 3-4 மாடு வாங்கியிருக்கீங்க. ஓகேங்க. உங்களுக்கு எப்படி விலை கேட்குறாங்க?
விலை 1 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒரு ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகலை.
ஆமாம், கட்டுப்படி ஆகலை.
இது என்ன ஏர் ஃபுல்லாக பழக்கிருக்கீங்க?
வண்டி கட்டை வண்டி, மேலே டயர் வண்டி எல்லாம் ஓட்டி.
ஆ எல்லாம் ஆ பார்க்க முடியலைங்களா?
ஆமாம்,
ஓகேங்க. இது போல் எவ்வளோ மாடு வளர்த்துருக்கீங்க?
இது மாதிரி நாங்கள் வாரம் வாரம் வாங்கி கொண்டு வந்து விற்கிறது.
ஓ, நீங்கள் வியாபாரி போல்.
வியாபாரி.
ஓகேங்கய்யா, ரொம்ப நன்றிங்க. அங்கே பாருங்க கூட்டத்தை. இதான் மணப்பாறை சந்தையோட நிலவரம். மழை வர போல் இருக்குது. நல்ல கூட்டம். நிறைய காளை மாடுகள் வந்திருக்கு. அங்கே ஒரு மாடு இருக்குது, அதுக்கு ஃபுல்லாக ரேட் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. ஜல்லிக்கட்டு.
பார்த்தீங்கன்னா ஜோடியாக வந்திருக்கு. 1 லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டும் 1.5 லட்சம், 1 லட்சம் கடைசியாக ப்ரைஸ் கேட்குறாங்க. ஜோடி காளைகள் ஜல்லிக்கட்டு. அங்கே வண்டி மாடுகள் உழைத்து உழைத்து முடிச்சுட்டு இறுதி பயணத்தை நோக்கி போயிட்டுருக்கு. பாருங்க, எல்லாம் நல்லா உழைத்த மாடுகள் இறுதி பயணத்துக்கு போயிட்டுருக்கு. பாருங்க, அந்த கண்ணுக்குட்டியை பாருங்க. பெரிய மாடு தான் அது, அப்படி இருக்கு. ஜிம்முலாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கு. பிடிச்சிட்டு வராங்க. ஏய் அப்பா, இந்த காலை முரட்ட காலையாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சந்தையில் காஃபி விற்கிறாங்க, டீ காஃபி. கீழே சூடு பண்ணுற போல் ஐயா வைக்கிறது போல் சோடா எல்லாமே விற்கிறாங்க. கூட்டத்தை பாருங்க, அப்படியே மணப்பாறை சந்தையின் கூட்டம். கிட்ட ஒரு காளையை கொண்டு வராங்க பாருங்க, ரெட்டை கயிறு போட்டு நடு கூட்டத்தில் ஓடிடு. ஏய் அங்க பாரு, நடு கூட்டத்தில் போகுது, எல்லாரையும் முட்டிட்டு அப்படி பிடிச்சிட்டு போறாங்க. பாருங்க, வால் இல்லைங்க, பாவம் முடிஞ்சிச்சு. வால் கட்டானோடனே போகுது. இதெல்லாம் வாங்கின மாடுங்கிறதால அவங்க அடையாளத்துக்கு மார்க் வச்சுக்கிறாங்க. மணப்பாறை சந்தையில் இருக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் பல கோடி ரூபாய்க்கு வர்த்தகமாகிற ஒரு சந்தை. ஒரு கால்நடை வளர்ப்புல எந்த அளவுக்கு மார்க்கெட் இருக்குன்னு பாருங்க. பல கோடி ரூபாய்க்கு எல்லாம் வெளி மாநிலம் கேரளாக்கு போகிற மாடுகள் பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு ஃபுல்லாக நீட்டுக்கு இருக்கு. அங்கே வர்த்தகம் நடக்குது ஃபுல்லாக. இதெல்லாம் வாங்கி கட்டின மாடுகள் அந்தந்த வியாபாரிகள் அவர்களுக்கான இடத்துல ஃபுல்லாக வண்டி மாடு, ப்ரீடிங் காளை எல்லாம் இருக்குது. இதுதான் மாடு கொண்டு வந்தார் லாரி. எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்க. கண்ணுக்குட்டி எல்லாம் இருக்குது. ஃபுல்லாக காளை வாங்கி கட்டிட்டாங்க. மாடு ஏற்றுற லாரிங்க எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க. கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க. 6 சக்கரத்துக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக ஒரு 50-60 மாடு ஏற்றிட்டு கேரளா அது போல் போகும். எல்லாம் பீஃப் மாடுகள் ஏற்றிட்டு போகிற லாரி. இது போல் நிறையா லாரிகள் மணப்பாறை சந்தையில் ஒரு 50-60 வருங்க. பார்த்தீங்கன்னா நிறைய காளை, ஜல்லிக்கட்டு காளை ஒன்று ஒன்று எப்படி இருக்குது பாருங்க. இப்போவே எப்படி இருக்குன்னா அப்போல்லாம் எவ்வளோ காளைகள் இருக்கும்.
விட்டுட்டனே.
பசங்களை நம்ம பயந்துக்கிட்டேன், அப்புறம் என்ன பண்றது?
எல்லாம் ஜல்லிக்கட்டில் தோல்வி அடைந்த மாடுகளாக இருக்கும். நான் பார்த்துக்க முடியாத காளைகள் எல்லாம் பக்ரீத் அது மாரி சீசனுக்கு நல்ல ரேட்டில் போயிட்டுருக்கு இப்போ. எல்லாம் ரேருங்க. எல்லாம் ஒன்ஸ் போயிடுச்சுன்னா திருப்பி கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா மணப்பாறை சந்தையோட அந்த ரோட்டில் தான் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாரிகள், மாடு ஏற்றுற லாரிகள் நிறையா நிற்கிது. மழை வேற வந்துருச்சு, சந்தை கலைய போதுங்க. ஃபுல்லாக அந்த ரோடு ஃபுல்லாக அந்த மாடு லாரிகளும் டெம்போ வாடகைக்கு எடுத்துகிட்டு போகவும் நிறையா நிற்குங்க.